குருநாதர் சித்து ஐயாரை வணங்குகிறேன். குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்களை வணங்குகிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட ரத்னா செல்வம். இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கான பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். ராசிநாதன் குரு ராசியை பார்த்த மிக உன்னதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. அரசாங்க வேலை, சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். நீங்கள் வேண்டா வெறுப்பாக ஆரம்பித்த காரியங்கள் கூட வெற்றியில் போய் முடியக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு ராசியில் பலம் சேர்த்துக்கப்பட்டுள்ளது. குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு கருத்தரிப்பு நிகழ்வதற்கு ஒரு சாதகமான மாதமாக இந்த மாதம் அமையும். தொழிலில் மேன்மை, அரசாங்கத்தால் லாபம், அரசு பணியில் ஆர்வம், அரசு பணி தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு ஒரு மிக சிறந்த மாதமாக இந்த மாதம் அமையப் போகிறது. அரசு போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் மிக சிறப்பாக இந்த மாதம் தேர்வு எழுதி வரக்கூடிய காலங்களில் அரசு பணியாளர்களாக அமர வைப்பதற்கு அடித்தளமாக இந்த மாதம் அமையப் போகிறது. ராசிக்கு நாளில் சூரியனோடு ராகு சேர்ந்து இந்த மாதம் நடக்கக்கூடிய கிரகணத்தால் தாய் தந்தையருக்கு சில சில உடல் உபாதைகளை கொடுக்க போகிறது. சூரியனையும் சந்திரனையும் வணங்கி ராசிநாதன் குருவையும் வணங்குவதன் மூலம் உங்களுக்கு நடக்கக்கூடிய தாய் தந்தையர் பிரச்சனைகளையும் உடல் உபாதைகளையும் நீங்கள் குறைத்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு இது ஒரு சிறந்த மாதமாகவே இருக்க போகிறது. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் நிம்மதி, உத்தியோகத்தில் சாதகமான நிலைகளை இந்த குரு பகவான் அருளப் போகிறார். நான்கில் சுக்கிரன் உச்சமாக இருப்பது மனைவியால் லாபம், மனைவியால் மேன்மை, உற்ற பெண் சகோதரத்தால், பெண் சம்பந்தப்பட்ட நண்பர்களால் உங்களுக்கு மேன்மை உண்டு, பெண்களால் லாபம் உண்டு, சுகவாசியாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள்.